ஒருத்தன் குளத்துக்கிட்டக்க ஒரு கண்ணாடியை காமிச்சு ஏதோ பண்ணிட்டே இருந்தான். அந்த பக்கம் போன பெரியவர் கேட்டிருக்காரு, தம்பி என்னப்பா பண்ணிட்டு இருக்க, குளத்துக்கிட்ட கண்ணாடியை காமிச்சிட்டு என்னப்பா பண்றேன்னு. இல்லைங்க நான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் இருக்கான். எப்பா கண்ணாடியை காமிச்சு எப்படிப்பா மீன் பிடிக்க முடியும்? நான் இப்படி மீன் பிடிச்சதாங்க ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். 15,000 ரூபா சம்பாதிக்கிறியா? எப்படிப்பா ஒரு நாளைக்கு 15,000 ரூபா சம்பாதிக்கிற, இதுல எப்படிப்பா 15,000 சம்பாதி அப்படின்னு சொல்லி, அதை சும்மா உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமா? ஒரு 1000 ரூபா கொடுங்க, நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அவர் யோசிச்சிருக்காரு, ஒரு நாளைக்கு 15,000 ரூபான்னா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வரும்? ஆஹா 1000 ரூபா தானே கொடுப்போன்னு 1000 ரூபா கொடுத்துட்டு எப்படிப்பா அந்த மீனை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த சூரிய ஒளி கண்ணாடியில பட்டு அந்த ரெஃப்ளெக்ஷனை அப்படியே அந்த மீன் மூஞ்சில காட்டுவேன். மீனுக்கு அந்த சூரிய ஒளி பட்டோனையும் அப்படியே தலை கிரு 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 கிருன்னு சுத்தும். நான் உடனே பிடிச்சி கூடையில போட்டுருவேன். என்னை பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுதா? அவர் கேட்டிருக்காரு அந்த பெரியவர், என்னை பார்த்தா உனக்கு ஏமாறுற மாதிரி தெரியுதா? அது எப்படிப்பா சூரிய ஒளி பட்டா மீனுக்கு தலை சுத்தும், அதை தூக்கி நீ எப்படிப்பா கூடையில போட முடியும்? சரி, இன்னைக்கு நீ எத்தனை மீன் பிடிச்ச சொல்லு பார்ப்போம், எத்தனை மீன் பிடிச்ச? அவன் சொன்னான், உங்களோட சேர்த்து 15 மீன் அப்படின்னு இருக்கான். இப்ப இவன் பிடிச்ச மீன் என்னன்னு தெரியுதா? குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடான்னு கண்ணதாசன் ஐயா சொல்லியிருப்பார்.